உங்கள் அனைவருக்கும் அன்னையுடைய நாமத்தில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
Happy New Year.
நல்ல ஜோரா ஒரு தடவை கைத்தட்டுக்கு பார்க்கலாமா? இந்த புதிய ஆண்டு நம்பிக்கையோடு மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை என் அன்னையின் பாதம் தேடிச் செல்வேன். இந்த ஆண்டு முழுவதும் இந்த அன்னையின் கரம் பற்றி நானும் என் குடும்பமும் வல்லமையின் பாதையில் ஆசிரியரின் பாதையில் நடப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன இறை வார்த்தையை மையப்படுத்தி மறைவுரையாற்றலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப கிடைச்ச ஒரு இறை வார்த்தை யோபு எழுதிய யோபு புத்தகம் 23வது அதிகாரம் 14வது இறைவார்த்தை.
ஏனெனில் எனக்கு அவர் குறித்துள்ளதை அவர் நிறைவேற்றுவார்.
ஏனெனில் எனக்கு அவர் குறித்துள்ளதை அவர் நிறைவேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஏனெனில் எனக்குன்னு அவர் என்ன குறிச்சிருக்காரோ அதை இந்த புதிய ஆண்டில் நிறைவேற்றுகிற உன்னத உயிருள்ள தெய்வமாய் என் ஆண்டவர் இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பலருக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, எங்க சாமி புது வருஷம், கேலண்டர் மட்டும்தான் மாறி இருக்கு, 2024ல இருந்து 25, அதே பிரச்சனை, அதே துன்பம், அதே வீட்டுக்காரர், அதே தலைவலி, அதே பிள்ளைங்க, அதே பிரச்சனையா இருக்கு, எங்க போய் மாறப்போகுது? இல்லை, இந்த புதிய ஆண்டுல அவர் குறித்ததை நமக்கு நிறைவேற்றி தர காத்திருக்கிறார். ஒரு சில சூழ்நிலைகள்ல நமக்கு புரியிறபடி அந்த மாற்றம் இருக்கும், நம்ம ஆசைப்பட்டபடி அந்த மாற்றம் இருக்கும், நம்ம நினைச்சபடி அந்த மாற்றம் இருக்கும். ஒரு சில சூழ்நிலைகள்ல நமக்கு புரியாது, ஏன் இது நடக்குது, எதனால இது நடக்குது, இதன் வழியாக கடவுள் எனக்கு என் குடும்பத்திற்கு கொடுக்க விரும்புகிற செய்தி என்ன அப்படிங்கிறத பல சமயங்களில் நம்மால் உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியாதே. அன்னையை போல எப்ப நீங்க அவர் சொல்வதை செய்யுங்கள்னு கேட்கிறீங்களோ, ஏதோ உமது அடிமை விருப்பத்தின்படி ஆகட்டும்னு சொல்லி அர்ப்பணிக்கிறீங்களோ, அப்போது அற்புதங்கள் அதிசயங்கள் நமக்கு காத்திருக்கிறது. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு சின்ன சம்பவத்தோடு ஆரம்பிக்கிறேன். 2021 எனக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு கடினமான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
கிட்டத்தட்ட சாமியாராய் 2005 ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு இசை வகுப்பு எடுப்பது எனக்கு பழக்கம். மறை மாவட்டத்தில், உங்க மறை மாவட்டத்திலிருந்து கூட நிறைய குட்டீஸ்லாம் வர்றாங்க. கீபோர்டு வாசிக்கிறதுக்கு, கிட்டார் வாசிக்கிறதுக்கு, வயலின் வாசிக்கிறதுக்கு அவங்களுக்கு வகுப்பு எடுப்பது. அதனால குருமடத்தில் படிக்கிறப்ப இருந்து எனக்கு இந்த கை ரொம்ப முக்கியம். இந்த கை அப்படின்னா ரொம்ப சேஃபாக வச்சுக்குவேன். காலேஜ் படிக்கிறப்ப பேஸ்கெட் பால் பிளேயர், கிரிக்கெட் பிளேயர், நல்லா விளையாடுவேன். ஆனால் இந்த கையில் ஏதாவது கேட்ச் பிடிச்சா ஆகுங்கிற பயம் இருந்துச்சுன்னா விட்டுருவேன். அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுத்து விளையாட மாட்டேன். ஏன்னா இந்த கையில தான் வயலின் வாசிக்கணும், கிட்டார் வாசிக்கணும், கீபோர்டு வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. 2021 எங்களோட பங்குல ஒரு தந்தை இறந்து போனார். ஸோ அந்த துக்கம் விசாரிக்கிறதுக்கு நான் டூ வீலரில் போனேன். அப்படி போகிற போது ஆப்போசிட்ல ஒரு லாரி வேகமாக வந்துச்சு. லாரியில் ஏதாயிடக்கூடாது அப்படிங்கிறது ஓரம் பண்ணப்ப வண்டி தடுமாறி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தப்ப கரெக்டாக இந்த முட்டியில் அடி விழுந்த உடனே கை நல்லா வீங்கிக்கிச்சு. தெரிஞ்சிருச்சு, ஓகே ஏதோ ஆயிடுச்சு பிரச்சனை. அப்போ யூத் பசங்களுக்கு ஃபோன் அடித்தேன், உடனே வந்துட்டாங்க, வந்து கூட்டிகிட்டு போனாங்க. காங்கேயத்தில் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறப்ப கோயம்புத்தூர்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, நீங்கள் அங்கே எதுவும் பார்க்க வேண்டாம், இங்கே எல்லாம் ரெடியாக இருக்காங்க, நாளை காலைல ஆப்ரேஷன், நீங்கள் நேராக இங்கே வந்துருங்க. ஸோ நல்லா நடந்து போகிறேன். ஊசி போட்டாங்க, வலி ஒன்றும் தெரியல. நான் பாட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மா அழுகுறாங்க. நான் சொல்கிறேன், ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, ஒன்றும் வலியெல்லாம் இல்லை, நான் தான் நடந்து வரேன் பாருங்க அப்படின்ட்டு நேராக கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிறோம். அடுத்த நாள் காலை அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட 7 மணி நேரம் நடைபெறுகிறது. இவ்வளோ படிச்சிருந்து எனக்கு அது தெரியல. ஏன்னா கொரோனா காலகட்டங்கிறனால டாக்டர்ஸ் அங்கே அதிக நாள் வச்சிருக்க மாட்டாங்க. 4வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. 4வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுனால நான் நினச்சிக்கிட்டே இது சாதாரண ஆப்ரேஷன் போல இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் ரெடி ஆயிரும், ஒரு வாரம் 10 நாள் ரெடி ஆயிரும், அப்புறம் நம்ம நார்மலாக செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ அந்த சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறேன் என்னோட பங்குக்கு. நான் போகிற போது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி மறைமாவட்டத்திலேருந்து ஒரு ஃபாதர் அனுப்புகிறாங்க. மறைமாவட்டத்திலேருந்து அனுப்பப்பட்ட ஃபாதர் குழந்தை மாதா கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா தெரியும், 10:30லேருந்து 11:30 வரை அடரேஷன், ஆராதனைக்கு பிறகுதான் திருப்பலி ஆரம்பமாகும். வந்த ஃபாதர் சொன்னார், அண்ணே அடரேஷன் எனக்கு பெருசாக நடத்தி பழக்கம் இல்லை, நீங்கள் நடத்திருங்க, பூசையை நான் வச்சிடுறேன் அப்படின்னார். அந்த உடுப்பு மேலே போட்டுக்கிட்டனால ஒன்றும் தெரியல, அப்படி கை உள்ளே விட்டுட்டனால ஒன்றும் தெரியல, ஆக்சிடென்ட் ஆனது இதானது. நான் பாட்டுக்கு 1 மணி நேரம் ஆராதனை நடத்தியாச்சு. அப்படியே கரெக்டாக அந்த ஆராதனை நிறைவடைகிற நேரம், இப்போ கதிர் பாத்திரத்தை தூக்கணும். வழக்கமாக 2 கையில் தூக்குவோம், ஏன்னா அது கொஞ்சம் நல்ல பெரிய கனமான கதிர் பாத்திரம்.
இப்ப போறப்பதான் ஞாபகம் வருது, இப்ப நமக்கு 2 கை இல்லை, ஒரு கை தான் இருக்குது. இந்த ஒரு கையை வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு தம் கட்டி கஷ்டப்பட்டு எப்படியோ கதிர்பாத்திரத்தை தூக்கிட்டு ஆசீர்வாதம் கொடுக்கிறேன். ஆசீர்வாதம் கொடுக்கிற போது என் கண்களிலிருந்து கண்ணீர். ஒருவேளை இந்த கை இப்படியே போயிடுச்சுன்னா எதிர்காலம் என்ன ஆகும்? கதிர்பாத்திரத்தை கீழே வச்சேன், வச்சுட்டு ஆசீர்வாதம் கொடுத்தோன்னே ஓடிட்டேன் நேரா ரூமுக்கு போய் ஒரே அழுக. ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த சோதனை, எதுக்காக இந்த ஆக்சிடென்ட், இந்த ஆக்சிடென்ட் வழியா எனக்கு இவ்வளவு வலிகளை, இவ்வளவு வேதனைகளை, இவ்வளவு துன்பங்களை, இவ்வளவு கஷ்டங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, எதற்காக இது? அப்ப நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஈஸியா சீக்கிரம் ரெடி ஆயிரும்ட்டு. அடுத்த செக்கப் போனப்ப டாக்டர் சொன்னாங்க, ஃபாதர் கிட்டத்தட்ட 9 வாரங்கள் கட்டை அணிஞ்சிருக்கணும், அதன் பிறகு கட்டை மட்டும் பிரிப்போம், அதன் பிறகு ஒரு 6 வாரங்கள் கை இப்படியே தான் இருக்கணும், கிட்டத்தட்ட 15 வாரங்கிறப்ப கை அப்படியே செட் ஆயிரும், அதன் பிறகு கை நார்மலா வர்றதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகும், ஒரு வருஷத்துக்கு வயலின் நீங்க தொட முடியாது. அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் ஒரு புனிதையினுடைய வரலாறு படித்தேன். புனித இல்லை, புனிதராக உயர்த்தப்பட தயாராக இருக்கக்கூடிய அருளாளர் சியரா லூச்சி பதோனா அப்படிங்கிற ஒரு இளம் பெண் 1971 பிறந்து 1990 இறந்தாச்சு. 8 வயதுல ஃபோக்லோர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஃபோக்லோர் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு அருட்தந்தையோ ஒரு அருட் சகோதரியோ எங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு உடை கொடுத்திருக்கிறது திருச்சபை. இந்த உடையை அணிந்து கொண்டு கிறிஸ்துவின் பணிகளை செய்வோம். ஆனா இந்த ஃபோக்லோர் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது என்னன்னா, 3ஆம் சபை 4ஆம் சபைன்னு நம்ம ஊர்ல சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி சிஸ்டருக்குரிய சாமியாருக்குரிய வேலைகளை குடும்பங்களில் இருந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு அருமையான இயக்கம். அவங்க போவாங்க, கிறிஸ்து அனுபவத்தை பகிர்வார்கள். இத்தாலியில இந்த இளம் பெண் பிறந்த 8 வயது, 8 வயதிலிருந்து கிறிஸ்து அன்பையும் கிறிஸ்து அனுபவத்தையும் எல்லாருக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அருமையான வலிமையான வல்லமையான கருவியாய் ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டவள். சின்ன வயசுல இருந்து டென்னிஸ் அவ்வளவு ஆர்வம். அவருடைய இலக்கு, அவருடைய லட்சியம் ஒரு டென்னிஸ் வீராங்கனையாக மாற வேண்டும். அதே போல பின்னாட்கள்ல நல்ல வளர்ந்த பிற்பாடு ஒரு பைலட்டாக, விமானத்தை ஓட்டக்கூடிய ஒரு விமான ஓட்டியாக மாற வேண்டும் அப்படிங்கிறதான் இலக்கு. வாழ்க்கை உருண்டோடுகிறது.
உருண்டோடுகிறது. 16 வயதுல டென்னிஸ் ஒரு நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறப்ப எலும்பு இதுல மேல பயங்கரம், ஷோல்டர்ல தோள்பட்டையில பயங்கரமான வலி. அந்த பயங்கரமான வலி என்ன அப்படின்னு போய் மருத்துவமனையில செக் பண்றப்ப பேரிடியாக வந்து இறங்கியது போன் கேன்சர், ஆஸ்ட்ரோஜெனிக் சர்கோமா அப்படின்னு ஒரு வினோதமான நோய். கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கிறப்பவே 4th stage, அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு நிலை. 16 வயதுல அவளுக்கு 3 நாள், அடுத்த 3 நாள் வெளியில வரவே இல்லை. ஏன் ஆண்டவரே எனக்கு இது எதுக்காக இதை அனுமதிச்சீங்க? நான் உங்களுக்கு பிரியமா தானே இருந்தேன், உங்களுக்காக எவ்வளவு ஓடுனேன், எத்தனை பேருக்கு உங்களோட அன்பை சொல்லியிருக்கேன், எத்தனை பேருக்கு உங்களோட அனுபவத்தை நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இந்த நோய் அப்படிங்கிற கேள்வி மீண்டும் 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 மீண்டுமாய் அங்கு குழப்பிக் கொண்டிருக்கிறது அவளை. அந்த 3வது நாள் முடியறப்போ ஒரு தெளிவான முடிவெடுக்கிறான். என்ன முடிவு? ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. Lord, if it is your will, I am ready to accept as it is. இது உம்முடைய திட்டமாய் இருந்தால், இது உம்முடைய திருவுளமாய் இருந்தால், இது உம்முடைய சித்தமாய் இருந்தால், இந்த வலிகளை, வேதனையை, நோயை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன்ட்டு 3வது நாள் வெளியில வர்றான். வெளியில வருகிற போது அவன் சொல்றான், அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, அதிர்ச்சியா பாக்குறாங்க, என்னடா அது 9 தான் வர்றா அப்படின்னு. சொல்றா, இனி என்னுடைய வேலை ஒவ்வொரு மருத்துவமனையாய் போய் நானும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், நானும் வேதனையோடு இருக்கிறேன், நானும் கஷ்டத்துல இருக்கேன், ஆனா ஆண்டவர் என்ன அருமையா வழி நடத்துறாரே, உங்களையும் வழி நடத்துவார்னு நான் சாட்சி சொல்ல போகிறேன். எத்தனை பேருக்கு போய் சொல்ல முடியுமோ, எத்தனை மருத்துவமனைகளை சந்தித்து சொல்ல முடியுமோ அத்தனை பேருக்கு நான் சொல்ல போறேன். அந்த ஃபோக்லோர் மூமெண்ட்ல இந்த பதோனாவோடு இணைந்து பணியாற்றிய தோழி சொல்றாங்க, தொடக்க காலத்துல நான் நினைத்து கொண்டிருந்தேன், என் தோழிக்கு அதிகப்படியாய் ஆறுதல் தேவைப்படுகிறது, நான் போய் அவளோட உட்கார்ந்து இதை தாங்கிக்க, இதை பொறுத்துக்கன்னு சொல்லலாம் நினைச்சேன். ஆனா பின்னாலதான் தெரிஞ்சது, அவள் வழியாக எனக்கு ஆறுதலை ஆண்டவர் கொடுத்தார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? இன்னைக்கு பல சமயங்கள்ல துன்பத்துல இருக்கிறப்ப, கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறப்ப என்கிட்ட யாராவது பேச மாட்டாங்களான்னு இருக்கிறோம். இந்த பதோனா ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. நான் போவேன், நான் ஆறுதல் சொல்லுவேன், நான் துணையாய் இருப்பேன், இந்த ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட காரியங்களை ரொம்ப இதா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லுகிறார்கள். அந்த மருத்துவமனையில் இருந்த டாக்டர் ரொம்ப இதா சொல்றாங்க, அந்த இளம் பெண்ணுடைய சிரிப்பு, அந்த இளம் பெண்ணுடைய சிரிப்பு இந்த உலகத்துல மரணம்னு ஒண்ணு கிடையாது, வாழ்வுதான் நித்தியமா இருக்கிறது போல அந்த முகத்தில் சிரிப்பு அப்படி இருக்கிறது.
இன்னும் முக்கியமான காரியம் அடுத்ததுதான். அறுவை சிகிச்சை செய்வதற்கான தயார் நிலையில எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப அந்த டாக்டர்கிட்ட சொல்றாங்க, தொடக்கத்திலிருந்து மார்ஃபைன், அதாவது அந்த வலிகளை தாங்கக்கூடிய, வலிகளை பொறுத்து கொள்ளக்கூடிய மருந்துகளை, உபகரணங்களை எதுவுமே இந்த இளம் பெண் எடுக்கவில்லை. எந்த அளவுனா அறுவை சிகிச்சை செய்கிற போது அனஸ்தீசியா கொடுத்து ஆபரேஷன் செய்வாங்க. இது சொல்லுது, தயவு செய்து எனக்கு அனஸ்தீசியா கொடுக்காதீங்க, அந்த வலிகளை அந்த துன்பங்களை அப்படியே நான் ஏற்றுக்கொள்ள, அப்படியே நான் தாங்க விரும்புகிறேன். அந்த டாக்டர் சொல்றாருமா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல தாங்க முடியாது, ஏன்னா வலி அவ்வளோ வேதனையா இருக்கும், அவ்வளோ கஷ்டமா இருக்கும், தயவு செய்து நான் சொல்றேன் நீ போட்டுக்க, இத்தனை நாள் இருந்த ஓகே, இந்த அறுவை சிகிச்சையின் போது நீ கண்டிப்பா போடணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. இல்ல இல்ல, நம்ம மருத்துவமனை கத்தோலிக்க மருத்துவமனை, நான் படுத்திருக்கிற பெட்டுக்கு ஆப்போசிட்ல ஜீசஸுடைய கிராஸ் இருக்கு, அந்த சிலுவை, அந்த சிலுவையில் இருக்கிற இயேசுவை நான் உற்று நோக்குவேன், நிச்சயமாக நான் எந்த மருந்துகளையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அப்ப டாக்டர் சொன்னார், இல்லம்மா இது தாங்கிறது கஷ்டம், ரொம்ப வலியா இருக்கும் அப்படிங்கிறப்ப அந்த புள்ள சொல்லுது ரொம்ப அழகா, அதுதான் என் வாழ்க்கைக்கான பாடமாய் நான் எடுத்துக்கொண்டேன், நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அறுவை சிகிச்சையின் போது வலிகள், வேதனைகள், துன்பங்கள் வரட்டும், அந்த வலிகளை, துன்பங்களை, வேதனைகளை நாளை நான் பரலோகம் போகிற போது என் ஆண்டவருக்கு காணிக்கையாக நான் ஒப்புக் கொடுப்பேன். எந்த ஒரு வலியும், எந்த ஒரு வேதனையும், எந்த ஒரு துன்பமும், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வெறுங்கையா போய் நான் ஆண்டவரை சந்திக்க விரும்பல. ஆண்டவரை சந்திக்கிற போது இந்த வலிகளை, இந்த துன்பங்களை, இந்த கஷ்டங்களை என் ஆண்டவருக்கு காணிக்கையாக நான் கொடுப்பேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு, அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இந்த துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, ஆனால் வாக்களித்ததை குறித்ததை ஆண்டவர் நிச்சயம் நிறைவேற்றுவார், நிச்சயம் நிறைவேற்றுவார். அந்த சூழ்நிலையில தான் இந்த இளம்பெண்ணுடைய வரலாறு படிச்சப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. 2025 இந்த ஜூப்ளியில அநேகமாய் புனித நிலைக்கு உயர்த்தப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஏன்னா புதுமைகள் நடந்துருச்சு. டெக்காஸ்ட்ரியில கடைசி ஸ்டேஜ்ல இருக்குது. லூச்சி சியாரா பதோனா அப்படிங்கிறது இளம்பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டாய் இருக்கிறது. இன்னைக்கு பல சமயங்களில் துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை, சோர்வுகளை, ஏமாற்றங்களை சந்திக்கிற போது உடைஞ்சு போறோம், கலங்கி போறோம், குழம்பி போறோம். ஏன் ஆண்டவரே எனக்கு இது, எதற்காக இது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிறதே, ஒரு நிச்சயமாய் ஒரு நாள் நானும் பரலோகம் போவேன், பரலோகம் போய் ஆண்டவரை சந்திக்கும் போது வெறுங்கையாய் போய்விடக் கூடாது. இன்றிலிருந்து என் துன்பங்களை, என் வேதனைகளை, என் போராட்டங்களை, என் அவமானங்களை, என் எல்லா காரியங்களையும் நான் சேகரித்து ஆண்டவருக்காக எடுத்து செல்வேன்.
அதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையா இருக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டியதா இருக்கணும். இந்த சூழ்நிலைகள் இந்த புது ஆண்டுல ரொம்ப அழகா இறை வார்த்தைகள் இது சொல்லுது. திருப்பாடல் 24, உன் மனம் விரும்புகிறதை தந்தருள்வாராக, உன் திட்டங்கள் நிறைவேற்றுவாராக. கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எப்படி நிறைவேற்றுவார்? நான் நினைச்சபடியா இல்ல, மாதாவை போல நம்ம கத்துக்கணும். ஆண்டவரே, என் விருப்பம் அல்ல, உன் விருப்பப்படி, என் திட்டப்படி அல்ல, உன் திட்டப்படி ஆண்டவரேன்னு சொல்லி முழுவதுமாய் எப்போது நாம் அர்ப்பணிக்க ஒப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோமோ. டாக்டர் சொன்னாங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பா சரியாயிடும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு மேல் பிசியோதெரப்பி. ஒவ்வொரு நாளும் போறப்ப அந்த டாக்டர் பிடிச்சி இழுப்பார் கையை. எனக்கு கை இப்படி ஆயிடுச்சு, இப்படி வந்து இப்படி திரும்பினாதான் வயலின் வாசிக்க முடியும். அப்படி ஒவ்வொரு நாளும் அந்த வேதனைகளை பொறுமையோட வாசிக்கணும், ஆண்டவருக்கு வாசிக்கணும் வாசிக்கணும்னு தாங்கிக்கிட்டேன். அறுவை சிகிச்சை செய்தது. ரெண்டாவது சிகிச்சை உள்ள இருக்க பிளேட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. பிளேட்ஸ் எடுத்துட்டு டாக்டர் இன்னொரு செய்தி சொன்னாங்க, ஃபாதர், உங்க கை 80% மட்டும்தான் வேலை செய்யும், 20% வேலை செய்யாது. ஆனா அன்றைக்கு ஆராதனையில உணர்ந்தது, பலகீனமானவர்களைத்தான் ஆண்டவர் வல்லமையாய் வலிமையாய் பயன்படுத்தி இருக்கிறார். இது என் கரமாய் இருக்கிற வரை ஆண்டவருடைய கரத்தில் இப்ப நான் சொல்றது அதுதான். ஆண்டவரே, இது என் கையா இருந்தப்ப நீங்க பயன்படுத்தினது வேற, இப்ப இந்த பலகீனமான குறைபாடுள்ள கரம் உன் கரமாய் மாறட்டும், நீர் எனக்கு குறித்ததை வல்லமையாய் வழிநடத்தும், வல்லமையாய் ஆசீர்வதியும் இப்ப ஜெபிக்கிறேன். உண்மையாலுமே அதன் பிறகு இன்னும் அதிகமாய் சிறப்பான காரியங்களுக்கு ஆண்டவர் வல்லமையாய் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இன்னைக்கு பல சமயங்கள் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப கூட குழப்பத்தோட இருப்போம். ஏன் என் குடும்பத்துக்கு இது நிகழ்ந்தது? எதனால் இது நிகழ்ந்தது? ஏன் இந்த இழப்பு? ஏன் இந்த வேதனை? எதற்காக இந்த நோய்? ஏன் இந்த போராட்டம்? எதற்காக இந்த சோர்வுகள்? எதற்காக இந்த தளர்வுகள்? எதற்காக இந்த குழப்பங்கள்? நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணு, யோபு சொன்னது போல, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுகிற தேவன், என் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்திக்கிறவராயிருக்கிறார். எபேசியர் புத்தகம் சொல்றது போல, நீ நினைத்ததற்கும் திட்டமிட்டதற்கும் எதிர்பார்த்ததற்கும் மேலாய் ஆசீர்வதிக்கிற தேவன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நீங்க பல சமயங்கள் அதான் நம்ம உணர்ந்துக்கிறது இல்லை. பல சமயங்கள்ல அதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்ப இந்த கரங்கள் நல்லா இருக்கிறத விட இப்ப அதிகப்படியான தியானங்களுக்கு ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். பல சமயங்களில் நம்ம உடைஞ்சு போறோம், சோர்ந்து போறோம். ஒரு குட்டி உதாரணம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு ஸ்டார் ஹோட்டல். அந்த ஸ்டார் ஹோட்டல் இருட்டா இருக்குது. அந்த இதுல ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் சாப்பிட போறாரு. சாப்பிட போய் ஆர்டர் கொடுக்கிறாரு. உட்கார்ந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கார்.
அந்த நேரத்துல ஒரு யூத், ஒரு 20 பேர் பயங்கர சத்தம், கலகலகலன்னு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ள வர்றாங்க. ஆப்போசிட் டேபிள்ல உட்கார்றாங்க. ஆப்போசிட் டேபிள்ல உட்காந்து எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஒரு பர்த்டே போல. அப்ப அவரு என்ன சொல்றாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் சொல்றான், டேய் கண்டவங்களை போல நம்ம ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த ஹோட்டல்ல என் ஃப்ரெண்டு இருக்கிறான், ஆர்டர் கொடுத்த 5 நிமிஷத்துல எனக்கு வந்துடும். அவரெல்லாம் 1 மணி நேரம் உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன். நான் ஆர்டர் கொடுத்தா 5 நிமிஷத்துல வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஆர்டர் கொடுக்குறான். ஆர்டர் கொடுத்தோன்னே அந்த பெரியவருக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடுத்தோம், நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் சர்வ் பண்ணணும், இவனுக்கு வந்து இப்பதான் 10 நிமிஷம் கூட ஆகல, இவனுக்கு ஆர்டர் கொடுக்குறானுங்க, யாருது வருது ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காத்திருக்கிறார். அந்த இளைஞர்களுக்கு, அந்த பட்டாளத்துக்கு அவங்க என்ன ஆர்டர் கொடுத்தாங்களோ அது ஃபர்ஸ்ட் வந்துடுது. அது ஃபர்ஸ்ட் வந்த உடனே இவருக்கு கோபம் பயங்கரமா வந்துடுது. என் ஆர்டர் கேன்சல் பண்ணுங்க, நான் இனி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பெரியவர் எந்திரிக்கிறப்ப ஓடி வர்றார். அந்த பெரிய செஃப் இருக்கிறதுல அந்த பெரிய செஃப் ஓடி வர்றார். ஓடி வந்து இவர் கரத்துல தட்டி கொடுத்து சொல்றார், ஐயா கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க கேட்டது பெரிய டிஷ் கிடையாது, நீங்க இந்த ஹோட்டலோட விஐபி கஸ்டமர், நீங்க இந்த ஹோட்டலுடைய முதலாளியுடைய நெருங்கிய நண்பர், உங்களுக்கே தெரியாது. அவர் பார்த்துட்டாரு, எங்களையெல்லாம் அவரு வேலை செய்ய விடாம இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல எது பெஸ்டோ அதை அவரே நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அது வந்துடும், கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. அது சும்மா சீப்பான டிஷ், அது ஈஸியா செஞ்சிடலாம், பழகுற அப்ரண்டிஸ் அவங்க செஞ்சது, அதனால அது அவ்வளோ டேஸ்டா இருக்காது. உங்களுக்குன்னு கொடுக்கப்படுற அந்த உணவு வந்துடும், கொஞ்சம் பொறுத்துருங்க, கொஞ்சம் பொறுத்துருங்கன்னு ஒரு 10 நிமிஷத்துல அந்த ஸ்டால் ஹோட்டலுக்குரிய ஒரு இது மதிப்போட அப்படி பயங்கரமா டெக்கரேட் பண்ணி ரொம்ப அழகா ஒரு வண்டியில வச்சு தள்ளிட்டு வர்றாங்க. அதை பார்த்ததும் அந்த இளைஞர்கள் எல்லாம் வெட்கி தலை குனிந்தார்கள். இவருக்கு கொண்டு வந்து ராஜ மரியாதையோடு அந்த உணவு பகிரப்பட்டது. இன்னைக்கு பல சமயங்கள்ல நம்மளுடைய தேவைகளை இப்படிதான் கடவுள் உங்களுக்குன்னு கொடுத்திருக்கிறது, குறிச்சிருக்கிறது பெரிய காரியம். அது தயாராக கொஞ்சம் டைம் ஆகும். இல்லை இல்லை எனக்கு இப்பவே வேணும், இன்னைக்கே வேணும், இப்படியே வேணும், உடனே வேணும், இல்லை, அவசரப்பட வேண்டாம். நம்ம அன்னையினுடைய கரங்களில் மாதாவுடைய ஜெபம், அந்த வல்லமையான ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையாய் மாற்றுவோம். ஆண்டவரே, என் சித்தம் அல்ல உம் சித்தம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் சொல்றது அதுதான். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபம் அதுதான். ஆண்டவரே, முட்டாள்தனமா என் திட்டத்தை, என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பங்களை நான் நிறைவேற்ற துவங்குகிற போதே அது பெரிய பிரச்சனையில் போய் முடியுதே. என் பிரச்சனை வேண்டாம், நான் எப்போதுமே அன்னையை போல உம் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக. நான் ஆசைப்பட்டது உடனே எனக்கு கிடைக்கல, அவர் கோவப்பட்டது போல சொல்றாங்க, இல்ல இல்ல, உங்களுக்கும் தயாரிச்சிட்டு இருக்கிறது பெரியவர், உங்களுக்குன்னு தயாரிச்சிட்டு இருக்க இந்த ஹோட்டலோட ஓனர் the best menu உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு சீப்பானது உடனே கேட்டோன்னு கிடைச்சிருச்சு. நம்ம இன்னைக்கு பல சமயங்களில் சோர்ந்து போறது அதுதான். அவங்க கேட்க இப்பதான் கேட்டாங்க, அவங்களுக்கு உடனே கிடைச்சிருச்சு. நான் இந்த கோயிலுக்கு வருஷ வருஷம் வந்துகிட்டு இருக்கிறேன், எத்தனை நாள் வந்துட்டு இருக்கேன், எத்தனை ஜெபம், எத்தனை சுத்தி ஜெபமால சுத்தி இருக்கேன், எந்த முதல் சனிக்கிழமை தவறுனது இல்லையே, ஏன் எனக்கு மட்டும் தள்ளி போகுது? பெஸ்ட் மெனு உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துல பொறுமையோடு காத்திருங்கள். அவர் வாக்களித்ததை நிறைவேற்றுகிற உயிருள்ள உன்னத தெய்வமாய் இருக்கிறார். அப்ப அதை நாம் உணர்ந்து கொண்டால், அதை நாம் புரிந்து கொண்டால், திருப்பாடல் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க, 56:8. திருப்பாடல் 56:8.
என் துன்பங்களின் எண்ணிக்கையை
என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர்.
நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர்.
உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கடவுள் உண்மையா இருக்காரா, ஏதோ ஒரு தூரத்துல இருக்காரா, ஏன் என்னோட இது பதில் கிடைக்கவே இல்லையே? இல்லை, நம் துன்பங்களின் எண்ணிக்கையை அறிந்தவராக இருக்கிறார். நம் கண்ணீரை தோற்பையில் சேர்த்து இரட்டிப்பான ஆசீரால் நம்மை நிறைக்க காத்திருக்கிறார். பல சமயங்கள்ல நம்ம அவசரத்துக்கு நடக்காது, நம்ம வேகத்துக்கு நடக்காது, கடவுளுடைய திட்டப்படி. அதனாலதான் சபையுரையாளர் 3:11 ரொம்ப அழகா சொல்லும், கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாய் செய்கிறார். சொல்லுங்க, கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாய் செய்கிறார். சும்மா செய்யறது இல்ல, செம்மையாய் செய்கிறார். புனித மாதா கோயில்ல இருந்தப்ப நடந்த ஒரு உதாரணம். துரைசாமி அப்படின்னு ஒரு ஆசிரியர், அவர் அறிவியல் ஆசிரியர். அவருடைய மனைவி ரெண்டு பேரும் காதல் திருமணம், ஹிந்துஸ், நம்ம கேத்தலிக் கிடையாது, ஹிந்துஸ். நம்ம கார்மேல் ஸ்கூல்ல டீச்சரா அவர் இருந்தார். பெர்மனன்ட் கிடையாது, நம்ம ஒரு குறிச்சப்பட்ட ஊதியத்துக்கு அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த பொண்ணு வந்து குரூப் எக்ஸாம்ஸ் தயாராகிட்டு இருந்துச்சு. காதல் திருமணம் செஞ்சனால இந்த வீட்லையும் ஏற்றுக்கல, அந்த வீட்லையும் ஏற்றுக்கல, ரெண்டு பேரும் தனியாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் அங்கே காங்கேயத்துக்கு போகிறப்பவே அவங்க கல்யாணமாகி 11 வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த சூழ்நிலையிலே அவங்க மாற்றலாக்கி அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு பங்குக்கு போயிட்டாங்க. மாற்றலாகினா அங்கே போயிட்டாங்க. போய் ஒரு சின்ன இது பண்ணிட்டாங்க. வாடகை வீட்டில் தங்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மொதல் ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 7:30க்கு டூ வீலரில் கிளம்பி வருவாங்க. அந்த மாதா முன்னால் முழங்கால் போட்டு 1 மணி நேரம் ஜெபிப்பாங்க. ஜெபிச்சுட்டு அந்த திருப்பலியில் ஆர்வத்தோடு பங்கெடுப்பாங்க. இந்த குழந்தை பாக்கியம் அங்கே நிறைய கிடைக்குதுன்னு நம்பிக்கையோட ஒவ்வொரு மாதமும் வந்து விடுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குரூப் 3 எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்க. வேலை கிடைச்சிருச்சு. அந்த வேலை கிடைச்சதுக்கு சாட்சியாக அடுத்த மாதம் என்ன சொல்றாங்கன்னா, வந்து அந்த முதல் மாத சம்பளத்தை மாதாக்கு காணிக்கையா கொடுத்துட்டு அவங்க நன்றி சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு திருப்பலிக்கு பின்பும் அங்க அருமருந்து தரப்படும். அருமருந்து தருகிற போது அங்க இருக்கக்கூடிய கணவன் மனைவி கண்ணீரோட வேதனையோட அவமானம், இந்த மாசம் மாறிடாதா, இந்த மாசம் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடாதா, கண்ணீரோட இருப்பாங்க. அந்த அருமருந்தை கொடுக்கிற போதே வேண்டிக் கொண்டே நான் கொடுத்து கொண்டு செல்வேன். அப்ப இந்த பொண்ணு சாட்சி சொல்றாங்க, என் மனசுல ஓடிட்டு இருக்கு, என்ன ஆண்டவரே இது, அவங்க என்ன கேட்டு வந்திருக்கிறாங்க, நீங்க என்ன கொடுத்துருக்கிறீங்க? அவங்க குழந்தை வேணும்னு கேட்டு வந்திருக்கிறாங்க, நீங்க வேலையை கொடுத்துருக்கிறீங்க. நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு உங்க இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஒரு வருஷம் திரும்ப வந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு வருடம் முடிஞ்சோடனே திரும்ப அந்த அம்மா சாட்சி சொல்லுது. என்ன சாட்சி சொல்றாங்கன்னா, எங்க சொந்த ஊர்ல ஒரு அழகான இடம் 7 சென்ட் ஆண்டவர் வாங்க கிருபை செஞ்சிருக்கிறார் மாதா வழியா அப்படின்னு திரும்ப ஒரு நன்றி காணிக்கை தர்றாங்க. திரும்ப எனக்கு அதே கேள்விதான், ஆண்டவரே போன தடவை வேலை கொடுத்தீங்க, ஓகே ஒரு நியாயம். இப்போ அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட 15 வருஷமா வந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்க இப்ப இடத்த கொடுத்தீங்கன்னு நன்றி சொல்றாங்களே. 3வது வருஷம் 16வது வருடம் அவங்க வந்து திரும்ப சாட்சி சொன்னாங்க, ஒரு சின்ன வீடு இப்ப கட்டியிருக்கிறோம், ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், அன்னை எங்களுக்கு பரிசா கொடுத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அப்பவும் எனக்கு அதே கேள்விதான், என்ன ஆண்டவரே நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான்காவது ஆண்டு கிட்டத்தட்ட 16வது ஆண்டு, 16வது ஆண்டுல அந்த பொண்ணு அக்டோபர் மாசத்துல கருவுற்றாங்க. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வாங்க. கருவுற்ற 6வது மாதம் கன்ஃபார்ம் ஆனோடனே வந்து சாட்சி சொல்றாங்க. சாட்சி சொல்றப்ப அந்த பொண்ணு என்னை பார்த்துக்கிட்டு சொல்றாங்க, ஒவ்வொரு முறை அருமருந்து கொடுக்கறப்போ ஃபாதர் ஒரு மாதிரி வருத்தத்தோட பார்ப்பாரு. ஃபாதர் ஒவ்வொரு தடவை நினைச்சிருக்கிறது போது எனக்கு தெரிஞ்சது, ஆண்டவர்கிட்ட ஒண்ணு கேட்கிறாங்க, கொடுக்கறது ஒன்னா இருக்கே அப்படின்னு. கடவுள் ஒன்னொன்னு சரியா செய்யறார். தொடக்கத்துல ஒரு நல்ல வேலையை கொடுத்தாரு, ரெண்டாவது ஒரு அருமையான இடத்தை கொடுத்தாரு, அதுல ஒரு சின்ன வீடு கொடுத்தாரு. இப்ப எல்லாம் ரெடி. இப்ப உன் கண்ணீர் துடைக்கப்படும்னு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார்னு கொடுத்தாங்க. அப்பதான் எனக்கு உணர்ந்தது, கடவுள் செய்கிறதை நம்மால் உணர்ந்து கொள்ள இயலாது. அவர் குறித்ததை வாக்களித்ததை சரியான நேரத்தில் சிறப்பாய் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட நான் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டேன் அந்த பங்குல இருந்து. ஜூன் மாசம் ஃபோன் அடிக்கிறாங்க எனக்கு, கன்சீவாய் உள்ள போறாங்க, ஆப்ரேஷன் அப்படிங்கிறாங்க. ஒரு குழந்தை கேட்டுட்டு இருந்தாங்க, கிடைச்சது 2 குழந்தை. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். அதுதான் அது கேட்டோடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு புரியாது, ஒரு சில நிலைப்பாடுகள் நமக்கு விளங்காது, ஏன் இது நடக்குதுன்னு நம்மால உணர்ந்து கொள்ள முடியாது. ஏன் தள்ளி போகுது, ஏன் தட்டி போகுதே? ஆண்டவர் சிறந்ததை, உன்னதமானதை, உயர்ந்ததை, பெரிய காரியத்தை செய்ய நமக்காக தயாராக இருக்கிறார். இதை உணர்ந்து கொண்டால், இதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை அழகாகும், அர்த்தமாகும். ஆண்டவருடைய வல்லமையான பிரசன்னத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் குறைகளை, என் பலகீனங்களை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் குறித்ததை, நீர் வாக்களித்ததை எனக்கு நிறைவேற்றி தாரும்னு சொல்லி ஆண்டவருடைய அருமையான கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்னை வழியாக இந்த புதிய ஆண்டு முழுவதும் இறைக்கரம் நம்மை சிறப்பாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்கட்டும்.
திருப்பலி கருத்து. ஆதனூர் கொத்து லாரன்ஸ் ஜூல்.